Drishyam அதாவது மலையாள சினிமாவையே புரட்டி போட்ட ஒரு வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். ஜீத்து ஜோசப் இயக்கத்தில் mohanlal நடித்த படம் திருஷ்யம் மலையாள சினிமாவின் முதல் ஐம்பது கோடி வசூல் படம்னு சொல்லலாம். இந்த படத்தை தமிழில் ரீமேக் பண்ணுறது ஏகப்பட்ட போட்டி. அதில் ஜெயித்தவர் kamal தான். அதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீபிரியா அவர்கள் வந்து அந்த ரீமேக் ரைட்ஸை வாங்கி கமலை கம்பல் பண்ணி நடிக்க வச்சாங்க. உண்மையை சொல்லணும்னா கமலுக்கு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டராக இந்த papanasam அமைஞ்சது. இன்னும் சொல்லப்போனால் வசூல் ராஜா, தசாவதாரம் படங்களுக்கு பிறகு ஃபேமிலி ஆடியன்ஸு kamal படத்துக்கு வந்தாங்க அப்படின்னா அது papanasam படத்துக்கு தான். ஸோ நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆச்சு இந்த papanasam. எதுக்கு நடுவில்? அவருடைய உத்தம வில்லன், அப்புறம் வந்து தூங்காவனம், இந்த ரெண்டு தோல்வி படங்களுக்கு நடுவில் இந்த பிளாக் பஸ்டரான papanasam ரிலீஸ் ஆகி சக்க போர்டு போட்டுச்சு. ஆனால் பாருங்கள், இந்த papanasam இரண்டாம் பாகத்தில் kamal நடிக்கவே இல்லை. ஏன்னா மலையாளத்துலேயும் சரி, முதல் பாகம் மற்ற லாங்குவேஜ்லையும் சரி ரீமேக் செய்யப்பட்டு சக்க போர்டு போட்டுச்சுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே சமயத்தில் மலையாளத்தில் drishyam டூவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம் ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் மிகப்பெரிய வெற்றி. ஸோ வழக்கம் போல் ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு எல்லா லாங்குவேஜ்லேயும் இந்த படத்தை ரீமேக் பண்ணாங்க. அந்த படங்களும் மிகப்பெரிய வெற்றி. ஸோ அந்த drishyam டூங்கிற அந்த படமும் தமிழை தவிர மற்ற எல்லா லாங்குவேஜ்லேயும் ரீமேக் செய்யப்பட்டுருச்சு. தமிழில் மட்டும் பார்த்தீங்கன்னா papanasam 2 எடுக்கவே இல்லை. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா kamal ஆர்வம் காட்டல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் drishyam த்ரீயையும் ஆரம்பிக்க போகிறாங்க இந்த குழுவினர். அதில் சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, மலையாளத்தில் drishyam three ஆரம்பிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதே நேரத்தில் ஹிந்தியிலையும் பார்த்தீங்கன்னா drishyam த்ரீயை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று அந்த படத்தை வந்து ஆரம்பிக்கலாங்கிறாங்க. இல்லைன்னா அக்டோபர் மூணாம் தேதி இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணலாங்கிறாங்க. மலையாளத்துலேயும் ஹிந்திலையும் ஒரே டைமில். இத்தனைக்கும் மலையாளத்தில் ஜீத்து ஜோசப் தான் டைரக்டரு, ஹிந்தியில் வந்து வேற ஒரு டைரக்டரு. ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ரிலீஸ் தேதியும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்றைக்கு தான் ஹிந்தி drishyam த்ரீயும் சரி, மலையாள drishyam த்ரீயும் சரி ரெண்டுமே ரிலீஸ் ஆகுது. ஸோ இப்படிலாம் பாசிட்டிவ் வரும்போது kamal மட்டும் இன்னும் drishyam two, அதாவது papanasam டூவே பண்ணாமல் இருக்காரு. எவ்வளோ பெரிய ஹிட்டு படம், அதோட இரண்டாம் பாகத்தை நடித்தா எவ்வளோ பெரிய பேர் வரும் அவருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ரொம்பலாம் அதிகம் இல்லை, ஒரு நாற்பது நாள்லேருந்து அந்த ஒட்டுமொத்த படத்தையும் முடிச்சிடலாம். ஏன்னா திருஷ்யம் முதல் பாகம், papanasam முதல் பாகமே வெறும் நாற்பது நாளில் முடித்தாங்க. ஓவரால் எல்லா படத்தையும் எல்லாத்தையும் சேர்த்தே வச்சுங்களேன். ஸோ கமலே அதில் நடித்தது வெறும் முப்பத்தி சில்லற நாட்கள் தான் நடித்தார். ஸோ அப்படி ஒரு பிளாக் பஸ்டரை வெறும் முப்பது நாள் நடித்து கொடுத்தார் kamal. கிட்டத்தட்ட papanasam டூவும் அப்படி தான் இருக்கும். ஸோ அவர் பண்ணார்னா அடுத்ததாக papanasam three பண்ணலாம். ஏன்னா drishyam three ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் kamal எதுக்காக இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறாரு? தக் லைஃப், இந்தியன் டூ மாதிரி பிரம்மாண்டமான படங்களை பேரில் ஒரு குப்பை படங்களை நடிச்சிட்டு இருக்க kamal அவர்கள் ஏன் papanasam டூவில் மட்டும் நடிக்காமல் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறாருன்னு நிறைய kamal ரசிகர்களே ரொம்ப கவலைப்படுறாங்க. அதை சோசியல் மீடியாவில் பார்க்க தான் முடியுது. நீங்கள் சொல்லுங்கள், kamal அவர்கள் papanasam two பண்ணணுமா வேணாமா, அடுத்ததாக papanasam த்ரீயும் பண்ணணுமா வேணாமா என்று.